ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் Rajan robrn gaming YouTuber. So வந்து நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து இது வந்து உங்களுக்கான ஒரு reasonvideoமூணு. உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். என்ன டவுட்ஸ்லாம் இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வந்து ப்ரோ, நீங்கள் வந்து திடீர்னு கம்பேக் கொடுத்தீங்களா ப்ரோ? அதனால எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏன் விச் கிரை இப்போ விச் கிரைலாம் ப்ரோ போடுறேன்னு சொன்னீங்க, சம்மந்தமே இல்லாமல் எதுக்கு ப்ரோ ஹலோ நெய்பர் போட்டீங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு கண்டென்ட் அப்போ கிடைக்கல. கண்டென்ட் இருந்தும் கண்டென்ட் இல்லாத மாதிரி தான் செஞ்சிச்சு. அப்புறம் வந்து vlog channel என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டே சுத்தமாக கிடைக்கல. சுத்தமாக சுத்தமாகவே கண்டென்ட் கிடைக்கல. ஸோ சுத்தமாகவே கண்டென்ட் கிடைக்காத காரணத்தினால் வந்து ஹலோ நெய்பர் பார்ட் டூ போட்டேன். ப்ரோ நீங்கள் தானே ப்ரோ சொல்லிக்கிறீங்க பக்கு இல்லைன்னா வந்து லேகு எரர் மாதிரி வந்து அவுட் ஆனீங்கன்னா வந்து பார்ட் டூ பார்ட் த்ரீ அந்த மாதிரிலாம் விஷயங்கள் கிடையாதுன்னு சொன்னீங்க. அவுட் ஆனால் மட்டும்தான், நீங்களே சொந்தமாக அவுட் ஆனால் தான் வந்து பார்ட் டூ போடுவீங்கன்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் ஏன் ப்ரோ திடீர்னு போட்டீங்க? ஏன்னா கண்டென்ட் கிடைக்கல, அதனால தான் வந்து இந்த மாதிரி போட்டேன். அப்புறமா வந்து இந்த அப்புறமா வந்து கம்ப்யூட்டர்லேருந்து எடுத்து அப்புறம் கம்ப்யூட்டர்லேருந்து ஒரு சில ஒரு சில இதெல்லாம் எடுத்து உங்களுக்கு ஷார்ட்ஸாக வெளியிட்டிருப்பேன். ஒன்று சாங்கு, ஒன்று நானாக பேசுனது, என்னெல்லாம் பண்ண போகிறோம் அடுத்தது அப்படின்னு, என்னெல்லாம் கண்டென்ட் போட போகிறோம்னு சொல்லி நானாக பேசினது. ஆனால் ஆல் இண்டியா கண்டென்ட் பிளான் வேறு, இப்போ இப்போ இருக்குது. இப்போ நான் போட்டுக்கிற கண்டென்ட் வீடியோஸ்லாம் வேறு, கண்டென்ட் பிளானும் வேறு. ஏன்னா வந்து ice cream six ice cream five தானே, அப்புறம் ஃபைவ் சிக்ஸ் தானே ப்ரோ நீங்கள் போடணும். ஏன் bro ice cream six five போட்டு போடுறதுக்கு பதிலாக ஐஸ்கிரீம் சிக்ஸ் போடுறதுக்கு பதிலாக எதுக்கு நீங்கள் ஃப்ரீ ஃபயர் கேம் ரோப்ளாக்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சம் டைம் ஆகட்டும் என்னது கேம் பிளேயை பண்ணதுக்கு. ம் I mean ice cream six video எடுத்தது கொஞ்சம் லேட் ஆகணும்னு சொல்லி அப்புறமா எடுத்துக்கலாம்னு சொல்லி நான் விட்டுட்டேன். கண்டிப்பாக கைஸ் நம்ம வந்து நிறையா விஷயங்கள் வந்து பேச வேண்டியிருக்கு. ஸோ வந்து இதில் வந்து grand the evil grandma is person run இது இருக்குல்ல கைஸ், இது வந்து ஒரிஜினல் வெர்ஷன் கிடையாது. இது வந்து இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஜிடிஎஃப் சச்சு ஐ மீன் விடிஜி ப்ரோவோட ஒரு கேம் பிளேயில் பார்த்துருப்பீங்க, ஒரு கேம் பிளே வீடியோவில். அதில் வந்து இதே மாதிரி ஓடி போய் அந்த பாட்டியை நம்ம கொல்லணும், ஒருத்தனை கொல்லணும். அதே மாதிரி இதுலேயும் இருக்குது. ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் ஒரிஜினல் வெர்ஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்க, ஒரிஜினல் வெர்ஷன் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த டிடிஎஃப் விடிஜி ப்ரோவோட வீடியோவில் பார்த்துருப்பீங்களே, அதுதான் ஒரிஜினல் வெர்ஷன். நம்ம அடுத்த அதுதான் நம்ம போட போகிறோம்.
ஆனால் என்ன, அது அந்த உண்மையான பேர் வந்து உண்மையான பேர் வந்து பார்த்தீங்கன்னா பரு பர்சன் பர் பர்சன் பர்சன் ரன் பரு பரன் பர்சன் பர்சன் ரன்னுன்னு இருக்கும் அந்த கேம் பிளே நினைக்கிறேன். அப்புறமா வந்து டோபி ஹாஸ்பிட்டல் ஸ்கேரி யோபி வந்து நம்ம நேற்று தான் வந்து ரிலீஸ் பண்ணோம். ஸோ வந்து இந்த வீடியோ நான் எப்போ எடுத்துகிட்ருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரைடே எடுத்துகிட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் சண்டே பார்ப்பீங்க. ஸோ இது வந்து அந்த விண்டோ இப்போ அப்புறம் ரீசெண்டாக போட்ட கேமிங் சேனலில் ஒரு வீடியோக்குள்ள அந்த அதுக்கான ரிவ்யூவே நான் இப்போ தான் கொடுத்துருப்பேன், நேற்று தான் கொடுத்துருப்பேன். ஏன்னா எனக்கு டைம் சுத்தமாக கிடைக்கல ரிவ்யூ கொடுக்குறதுக்கு. ஸோ அதனால தான் வந்து இப்போ நான் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கேம் ப்ளே வந்து இப்போ சொல்லிடுறேன். பர்சன் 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 ரன்னு. ஸோ வந்து இந்த ஈவில் கிராண்ட்மா மாதிரி தான் அது ஒரு ரெண்டுமே ஒரே மாதிரி தான். ஒரிஜினல் வெர்ஷன் நம்ம போட போகிறோம். இது வந்து சும்மா ஒரு டூப்ளிகேட் வெர்ஷனு. டூப்ளிகேட் வெர்ஷனும் போட்டே இருப்போம். அந்த டூப்ளிகேட் வெர்ஷன் ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாக இருக்குது. ஒரு சில ஒரு சில வெர்ஷன்லாம் நான் சூஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் நம்ம நான் எடுத்து வீடியோவாக போட்டதுக்கப்புறமா தான் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? உங்கள் அந்த வீடியோவாக எடுத்து போட்டதுக்கப்புறமா தான் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அப்புறமா என்னது, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டோபி ஹாஸ்பிட்டல் ஸ்கேரி ஆபி வந்து அதில் என் தங்கச்சி என் கூட இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இல்லை, என் கூட இல்லை, கூட விளையாடலன்னு சொல்கிறேன், கூட விளையாடல. அவள் பாதிலே வந்து பாதிலே வெளியே போனதுனால வந்து ஃபுல் கேம் பிளேவாக எப்படி ப்ரோ போகிறது, நானும் அப்படியே பாதியிலே வெளியே போயிட்டேன். ரெண்டு தங்கச்சியும் பாதியிலே வெளியே போயிட்டாங்க. ஏன்னா பையன் பயங்கரமாக இருந்துச்சு. அப்புறமா நான் தனியாக வீடியோ போட்டேன். ஸோ வந்து எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒன்று அப்புறம் வந்து evil grandma evil grandma's person run இருக்கு பார்த்தீங்கன்னா, இதோட ஒரிஜினல் வெர்ஷன் நாளைக்கு போட போகிறேன். ஓகேவா? நீங்கள் கடைசியில் இந்த வீடியோ எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு சீக்ரெட் எண்டிங் சீக்ரெட் எண்டிங் வரும். ஸோ அதெல்லாம் பார்த்து எப்படிக்குன்னு சொல்லுங்கள். ஓகேவா? அப்புறமா நான் கம்பேக் கொடுத்தேன். இந்தோ இந்த நீங்கள் ரோப்ளாக்ஸ்லாம் விளாட்றீங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டுக்கிறீங்க. அப்புறமா அந்த கூலி பவரில் கூலி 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 படத்தில் வந்து கடைசியில் அமீர் சாமி அமீர் கான் வருவாங்களே, அந்த சாங்கை வச்சு நான் ரோப்ளாக்ஸ் ஒரு விஷயம் பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கம்பேக் கொடுக்க வேண்டிய டைம்லாம் அது. ஆனால் ஒரு ஷார்ட் ஷார்ட்டாக நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அப்புறமா வந்து ஒரு கேம் பிளே எடுத்த கேம் பிளே வீடியோ எடுத்து வெளியிட்டதுக்கான ஆதாரம் தான் இந்த. அப்புறமா நான் வீடியோ கொடுத்துருப்பேன்.
ரோப்ளாக்ஸ்னு ஒரு கேம் நம்ம வெளியிட்டிருக்கோம்.
என் தங்கச்சிங்களோட சேர்ந்து ஒரு ஒருத்தி பாதிலே வெளியே போயிருப்பா, ஒருத்தி பாதிலே உள்ள வந்திருப்பா.
என் தங்கச்சிங்களோட சேர்ந்து ஒரு ஒருத்தி பாதிலே வெளியே போயிருப்பா, ஒருத்தி பாதிலே உள்ள வந்திருப்பா. ஃபுல் வீடியோ பார்த்தா புரியும்.
ஃபுல் வீடியோ பார்த்தா புரியும்.
புரியலனா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
புரியலனா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
புரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்க.
புரிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ரோப்ளாக்ஸ்னு ஒரு கேம் நம்ம.
ரோப்ளாக்ஸ்னு ஒரு கேமை நம்ம ஏமான்னு கே பழகுனா பேர். நான் வந்து நான் உங்களுக்கு நான் சொன்னது நான் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதில் எதில் தான் டவுட் இருக்கோ, எதெல்லாம் பேசாமல் விட்டனும் வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? அப்புறம் வந்து நான் அப்புறமா வந்து என்ன சொல்கிறது, ப்ளேலிஸ்ட் இருக்குது, ஓகே. ஐஸ்கிரீம் ஃபைவு, அப்புறம் ஐஸு, ஓகே. அப்புறம் வந்து இன்னொரு டவுட் இருக்குது உங்களுக்கு, எப்போ ப்ரோ ஐஸு எப்போ? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஆமாம். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்ன விஷயங்கள்லாம் கீழே கமெண்ட் பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், ஏதாவது நான் பேசாமல் விட்டுருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அப்புறம் ஆ அவர் மட்டும் இல்லை ப்ரோ, எப்போ ப்ரோ நீங்கள் வந்து ஐ சீரீஸ் சீசன் டூ எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டுருக்கிறீங்க. அதுக்கான பிளான் வீடியோ நான் வெளியிட்டிருந்தேன், உங்களுக்கே தெரியும். ஐ சீரிஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு கேட்டே இருக்கிறீங்க. கண்டிப்பாக கொஞ்ச நாளே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கொஞ்ச நாள் ஒரு லேட்டாக லேட்டாக ஆகும். ஐஸ்கிரீம் சிக்ஸு செவன் எயிட்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து அவங்க angry king level four level four four five சிக்ஸ்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து ஐஸ்கிரீம் வந்து ice series season two start பண்ணிடலான்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு சரியாக தெரில.
வாயில் புண்ணு திடீர்னு ரத்தம் வர ஆரம்பிக்கும். ரத்தம் வருவதனால ஃபீல் ஃபீல் பண்ண முடியும். அதனால நான் வந்து திடீர்னு வாயில் கை வச்சேன். ஓகேவா? ஏதாவது தப்பாக நினச்சிக்காதீங்க, அது ஒரு பாவம். ஓகே. ஏமனுக்கே பழகுனா பேரு அசுரனே தேவரா நரகமே தடுக்குது. ஸோ நான் சொன்னதெல்லாம் எல்லாரும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஐஸ் நம்ம பிளான் வீடியோ மட்டும் கொடுத்துருப்போம். Ice the horror game series season two பிளான்னு சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ வந்து கொஞ்ச நாளில் வந்து சீசன் டூவே கொஞ்சம் லேட்டராகவே சீசன் டூ ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து எதில் வரப்போகுதுன்னு தெரில, கேமிங் சேனலா இல்லை வ்ளாக் சேனலான்னு தெரில. இப்போ நான் ஒரு நிமிஷம் கொஞ்ச நேரம் யோசித்து முடிவு எடுக்கணும். இருங்க ஒரே ஒரு நிமிஷம் வந்துடுறேன் யோசிச்சு. கைஸ் நான் முடிவு எடுத்துட்டேன் கைஸ். என்ன முடிவு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம விளாக் சேனல்லே இந்த வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். ஏன்னா வந்து ரொம்ப நாளாக வந்து நாலு வாரமாக நம்ம வீடியோ போடல விளாக் சேனல், மூணு வாரமாக கேமிங் சேனலில் கண்டென்ட் இருந்தும் கண்டென்ட் இல்லாமல் இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. அதனால வீடியோ போடாமல் தான் இருந்தேன். அதனால் ஸ்கூலில் ஒரு சின்ன பிரச்சனைகள் போயிட்டுருந்துச்சு. அது அது அதுவும் ஒரு ரீசன் தான். ஓகேவா? ஸோ விளாக்ஸில் என்னென்னா வந்து கண்டென்ட் கிடைக்கல, அது ஒரு முக்கியமான ரீசனு. லாஸ்ட் எனக்கு கண்டென்ட் கிடைக்காதனால தான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வரல. சும்மா சும்மா ரொம்ப கம்பை கொடுத்தே ஆகணுமேனு சொல்லி சும்மா சின்ன கம்பேக் வீடியோவாக கொடுத்துருப்பேன். மூணு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன் ஒரு நாளைக்கு ஓனா. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரில. சரி வாங்க நம்ம விளாக் சேனலில் போய் பேசுவோம். கைஸ் இப்போ வந்து நம்ம ரீசெண்ட் இப்போ கொஞ்சம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு game play upload I mean sorry ஒரு ஷார்ட் மியூசிக் போட்ட ஷார்ட் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம்.
நாங்க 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 வந்தாலே வெடிகுண்டே, நடக்கிற கடையெல்லாம் சுத்து உண்டே, உங்க கடையெல்லாம் தேனாண்டே, ஜாமில நாங்களே வைப்போண்டே. நாங்க இறங்கி வந்த போட்டுக்குள்ள ஜகா ஜகா, உனக்கு பிடிக்கலன்னா ஓரம் கட்டி விழா விழா. கப்ப உள்ள வருண்டா மச்சான் காத்திருங்க, கப்ப உள்ள அனுப்ப கைய வேலை ஓட்டுங்க, நோட்டு மேல.
ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்து நீங்கள் பார்த்து நீங்கள் இப்போ பார்த்த இந்த வீடியோ வந்து எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் கடைசியில் ஒரு ஃபோட்டோ வந்திருக்கோம். அவன் வந்து ஒரு பைத்தியக்காரன், சும்மா சொன்னேன். அவன் கொஞ்சம் மூளைலாம் இருக்கும். ஆனால் என்ன மூளை இல்லாத மாதிரி காமிச்சுப்பான், அவ்வளோதான்.
அப்புறமா என்னோடய லைஃப் ஸ்டோரிலாம் யாராவது பார்த்தீங்க, life story, my life story and my history video, என் வரலாறு பற்றி பேச போகிறேன். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஹிஸ்ட்ரி, ஐ மீன் என்னோடய ஸ்டோரி பேசியிருப்பேன். நீங்கள் ஒரு மாதிரி எமோஷனலாக இருந்திருக்கும் நினைக்கிறேன், நம்புகிறேன். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தம்ப்நெயில் தம்ப்நெயில் வேறு பண்ணணும். ஸோ வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து எப்போ கிடைக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே சண்டே வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்துடும் கைஸ். நாளைக்கு சாட்டர்டே வந்து வந்து கேமிங் சேனலில் ஒரு வீடியோ வரும். ஸோ எல்லாம் ரெடியாக இருங்க. அப்புறம் கைஸ் இதில் வந்து நமக்கு இன்னும் ஹண்ட்ரட் வீடியோஸ் பெண்டிங் இருக்குது. எப்படி போட போகிறோன்னு தெரியல. சேனல் ஸ்டாப் பண்ணலாமான்னு அளவுக்கு கூட போகலாம், இல்லை வீடியோவே போட வேண்டாமா போட வேண்டாத அளவுக்கு கூட போகலாம், சேனல் ஸ்டாப் பண்ணலாமான அளவுக்கு கூட போகலாம். இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும். எல்லாத்துக்கும் தயாராக இருங்க கைஸ். என்னையுமே பார்க்க முடியாத மாதிரி போக போகுதுன்னு நினைக்கிறேன். மே ஸோ வந்து எந்த எது எந்த பிரச்சனை ஒன்றா கைஸ் பார்த்துக்கலாம், ஓகேவா? உடம்பு சரியில்லை, ஸோ அதனால் வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, ஓகேவா கைஸ்? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன அடுத்த என்னமோ சொல்ல வந்தேனே, சீக்ரெட் எண்டிங் வந்து இந்த வீடியோவுக்கு திரும்பியும் சொல்கிறேன், மறக்காமல் சீக்ரெட் எண்டிங் பார்த்தா நீங்கள் இந்த வீ இந்த இந்த யூடியூப் விட்டு நீங்கள் வெளியே போனால் ஐ மீன் வீடியோ பார்த்து முடிக்கணும், ஓகேவா கைஸ்? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா the in this this video is important topic plus one reason video come soon coming soon ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ அதை வந்து இந்த வீடியோ தான் வந்து ஸோ நீங்கள் எதிர்பார்த்த இந்த ஆவலான எதிர்பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய வீடியோ ஒரு கம்பேக் நம்ம கொடுக்கணும். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ வந்து எல்லோரும் ஜாலியாக இருங்க, ஓகேவா? ஜாலியாக வீடியோ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க. அப்புறம் ரெண்டு கண்டென்ட் இருக்குது, ரெண்டு சாரி இன்னும் ரெண்டு கண்டென்ட் இருக்குது. அதில் ஒன்று தான் இப்போ நான் போடுறேன். இப்போ மூணு கண்டென்ட் இருக்குது, அதில் ஒன்று தான் இப்போ நான் எடுத்துருக்கேன் வீடியோவாக. அந்த அந்த மீதி ரெண்டு கண்டென்ட் வந்து அடுத்த சண்டே வந்துடும். மீதி ரெண்டு கண்டென்ட்டில் ஒன்று ஒரு கண்டென்ட் வந்து சண்டே வந்துடும். ஆனால் என்ன கண் சீக்கிரம் ட்ரெண்டிங்கில் நான் சொல்லியிருப்பேன், ஓகேவா? பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஆமாம், ஒரு சில பேருக்கு சந்தோஷமாக இருக்கும், ஏன்னு சீக்கிரம் ட்ரெண்டிங்கில் போய் பாருங்க, ஓகேவா?
ஸோ இது வந்து சும்மா ஒரு சின்ன ஹெண்டிங் தான், ஓகேவா? ஸோ வந்து ஏதாவது சொல்லாம விட்டேன்னா அடுத்த வீடியோ நான் சொல்கிறேன். கீழே கமெண்ட் பண்ணீங்க, எனக்கெல்லாம் ஞாபகப்படுத்தி விட்ருங்க அடுத்த வீடியோ சொல்ல இருக்குது, ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வரைக்கும் அடுத்த வீடியோ உங்கள் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Rajnarayan robrn vlog YouTuber, ஓகேவா? ஸோ பாய். நான் நம்ம அடுத்த நம்ம அடுத்த கண்டென்ட் பிளான் நம்ம சொல்ல போகிறேன். இன்னும் வீடியோவே முடியல, எப்படி நீங்கள் வெளியே போவீங்க? இந்த சீக்கிரம் நீங்கள். ஆமாம், ஓகேவா கைஸ்? நான் வந்து இப்போ எந்த சேனலுக்குலாம் வந்து கைஸ் நம்ம வந்து ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்கு. ஸோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சேனல் வந்து நம்ம ரியாக்ட் பண்ண போகிறோம். அந்த வீடியோஸ்லாம் பார்த்து ப்ரோ ரியாக்ட் பண்ண தான் ஒரு தனி சேனல் வைக்கலாமே ப்ரோ, ஒரு மூணாவது சேனல் உருவாக்கலாமேன்னு கேட்பீங்க. நம்மளால் சமாளிக்க முடியாது. எனக்கு மூணாவது சேனல் உருவாக்கலாமான்னு பிளான் ஓடிட்டு இருக்கு. ஆனால் வந்து சமாளிக்க முடியாதுன்னு என் மனசு சொல்லுது, என் மூளையில் ஓடிட்டு இருக்கு, அவ்வளோதான். மூளையில் ஓடிட்டு இருக்கு. ரெண்டு மூணாவது சேனல் ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு மூளைக்குள்ள ஓடிட்டு இருக்கு. நான் என் மனசு என்ன சொல்லலாம், உன்னால் சமாளிக்க முடியாத மூணு சேனல் வச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இருக்குது மனசு சொல்கிறது கேட்போம், என் மூளை சொல்கிறது கேட்கணும் அப்படின்னு சொல்லி நான் போட்டேன். ஸோ வந்து இந்த மூணு இதில் வந்து நம்ம ஒரு மூணு சேனல் வந்து நம்ம ரியாக்ட் பண்ண மாட்டோம். அது என்ன சேனல்னு பார்த்தீங்கன்னா Rajnarayan robrn gaming, ஓகேவா? ரா பிச்சைக்காரனுக்கு வந்து ராபன் வச்சுப்பேன். ஏ விளாக் சேனல் அந்த மாதிரி தான் இருக்குது, அந்த மாதிரி நேம் தான், ஓகேவா? இந்த நம்மளோட சேனலுக்கு வந்து நாமளே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம். ஆனால் அல்டிமேட் லூஸு தனமாக முட்டாள்தனமாக, ஓகேவா? அப்புறம் சங்கீதா ஒய், இதுக்கு இது இல்லை எந்த வீடியோஸும் அப்லோட் பண்ணல. ஆனால் தேர்ட்டி த்ரீ சப்ஸ்கிரைபர்ஸ். ஏன்னா ப்ரொஃபைலை பார்த்து, ஏன்னா க்ரீன் கலர் ப்ரொஃபைல்ஸ் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்கடா. கிறுக்கு கம்முனாட்டி மில்லு மின்னாட்டி. அப்புறம் இந்த இதுலேயும் எந்த சேனலில் நம்ம வேறு ஏதாவது ஏதாவது சேனல் அப்லோட் ஆயிருக்கா இல்லையான்னு தெரில, இல்லைன்னா மறக்காமல் சொல்லிடுவேன். ஸோ வந்து இந்த மூணு சேனல் வந்து தடை விதிக்கப்படுது, ஓகேவா? இப்போ நான் காட்சி சேனல் ஓகே ரியாக்ட் பண்ண மாட்டோம். மற்ற சேனலில் நம்ம ரியாக்ட் பண்ணுவோம், நம்ம சப்ஸ்கிரைபரோட சேனல் தானே. ஸோ வந்து அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று இன்னொரு விஷயம், நம்மளோட சீசன் ஒன் வீடியோஸ் எல்லாமே சேர்த்து வச்சு ஒரு பிளேலிஸ்ட்டாக பண்ணலாமான்னு எதுக்கு இப்போ பிளேலிஸ்ட் போடுறீங்க, நாங்களே பார்த்துப்போம்ல ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நான் போடுறேன் உங்களுக்கு அந்த அந்த வீடியோ பார்த்து அந்த ஐ மீன் பிளேலிஸ்ட்டில் பார்த்து எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் சொல்லிடுங்க, ஓகேவா? நான் பிளேலிஸ்ட்டில் போட்டதுக்கப்புறம் ஓகேவா கைஸ், நல்லா பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க, ஓகேவா? இல்லை இப்போ நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிற வரைக்கும் நான் வந்து நான் போட்ட பழைய வீடியோஸ் நம்ம ரெண்டு சேனலில் இருக்குல்ல பழைய வீடியோஸ் அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருங்க. ஸோ ஜாலியாக ஹாப்பியாக இருங்க.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை போன எண்டிங்லேயே சொல்லியிருப்போம். ஸோ டாட்டா பை பாய். உங்களிடம் விடைபெறும் உங்கள் Rajnarayan robrn gaming vlogன்னு மறந்துடாதீங்க.